பேரவை தலைவர் அவர்களே முதல்ல முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்திற்கு மனதோடு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிரிஞ்சார் பிரிஞ்சு தனியாக இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சார் ஆரம்பிச்சு முடித்த உடனே கலைஞர் மேல் வந்து எழுபத்தி நாலுல வந்து ஒரு ஊழல் புகார் கொடுக்கிறார் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட போய் ஊழல் புகார் கொடுக்கிறார் இந்த மாதிரி கலைஞர் அவர்கள் ஊழல் பண்ணியிருக்காரு சொத்து குவிப்பு வழக்கில் அதிகமா சொத்தை சேர்த்திருக்காரு எங்க தன்னை ஊழல் வழக்குல சேர்த்திருவாங்க பயந்து போய் தான் இந்த மத்திய அரசு எதுவும் கேட்காம தரவார்த்து கொடுத்தவர் தான் அன்னைக்கு மேற்கு வங்கத்தில் பி சி ராய் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் இருந்தாரு அந்த முதலமைச்சர் வந்து அந்த மேற்கு வங்கத்தை வந்து பங்களாதேசுக்கு பிரிச்சு கொடுக்கணும் ஆசைப்பட்டாங்க பி சி ராய் முடியாதுன்னு பி சி ராய் மேற்கு நான் பிரிச்சு கொடுக்க முடியாது என்பது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் ஒரு நாட்டோட இதை பிரிச்சு கொடுக்க அரசியல் அமைப்பு சட்டத்திலே இடம் இல்ல அப்படின்னார் இருந்தாலும் வழக்கறிஞர் செத்தல்வாட்டை கேட்டிருக்கார் கேட்டிருக்காரு கேட்டு என்னன்னு கேட்கும்போது பிரிக்க முடியாதுங்க நீங்க பாராளுமன்றத்தில் சட்டத்தை ஏற்று இரு சபைகளும் சட்டத்தை ஏற்று கொண்டு வந்து அதான் முடியுங்கும் பொழுது அந்த தீர்மானம் அதோட கைவிடப்பட்டது அன்னைக்கு இருந்து முதலமைச்சர் பி சி ராய்க்கு இருந்த தைரியம் ஏன் முதல்வர் கலைஞருக்கு இல்லை என்பதுதான் நினைக்கிறேன்